இந்திரரே
தாடி ரச்சவர தன்மையுள்ள இந்திரரே
ஈசன ரச்சவரே மீன் குடிம்பி வச்சவரே
ஈசன ரச்சவரே குடிப்பி வச்சவரே
பேரில பெரிய வர பேரபதி பிரிக்கினவரே.
பேர்ல பெரிய வர பேரப்பத்தி புதுக்கிறவரே
ஏய், என்னடி
ஏய் எடுத்தீங்கன்னா மோசம்.
பேர பத்திய புதுக்கிறவரே பேர்ல பெரிய வர பேரம் பத்தி புதுக்கிறது தெரியுசி உன்னை பெற்றது யாரு?
அப்புறம் என்ன ஏன் வளர்ற? என்னை பெற்றது எங்க அம்மா,
சரக்கு பிராண்ட குடி. உங்க அம்மா பெற்றது, பாட்டியை பெற்றது, அப்பத்தா பெற்றது, அம்மாச்சியை பெற்றது, அத்தையை அவங்களை பெற்ற யாருங்க?
எங்க பாட்டி, எங்க அப்பத்தா, எங்க அம்மாச்சி, அவங்க அப்பத்தா. யார் யார்?
நிசாந்தியே சதீஷ்
ஆ சதீச நிசாந்தி பெற்றது யாரு?
தெரியாத.
தெரியாத.
இந்த மருகனு சோபனாவும்
மருதமாவும் சோபனாவும் பெற்றது யாரு?
தெரியாத.
தெரியாத.
நான் பக்கத்துல வந்து அருண் அருண் ரோசி
ஏ ஆரோக்கியா அருள் ரோசி பெற்றது யாரு?
மாரியா குறித்து மாரியா பேசணும். சும்மா அமைதியா கேட்டுருக்காங்க.
உண்மையில பெற்றது யாரு?
உண்மையிலே பெற்றது யார் தெரியும்?
யாரு?
எங்க அப்பா.
உங்க அப்பாவா? என்னையில எங்க அம்மா தான் பெத்தாங்க. உன்னை மட்டும் எப்படி உங்க அப்பா பெத்தாரு?
என்னை மட்டும் எங்க அப்பா பெற்றார்.
எப்படி பெத்தாரு?
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷமா பிள்ளையே இல்லை.
கல்யாணம் ஆகி அப்புறம்
என்னையா புள்ளை சொல்லிட்டு எங்க அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் காட்டினா எங்க அம்மா கருப்பு பையில ஓட்டு சொல்லிட்டாங்க.
ஆஸ்பத்திரியில காட்டுனா அது எந்த கடையில இடம் விக்குது?
நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டாங்க.
ஒரு கிலோ வாங்கி கொடு. சரி சரி
இதுதான் புள்ளை சொல்லிவிட்டு எங்க அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் காட்டி எங்க அம்மா வளர்த்துருக்கிற கருமுட்டியை எடுத்து எங்க அப்பா வச்சுக்கல வச்சு பத்து மாதம் அப்படியே சூச்சலி
காட்டி வச்சு விட்டா சைடுல போத்துக்கிட்டே வந்திருப்ப.
உன்னை எப்படி பெற்றிருப்பாங்க? அது மாதிரி என்ன பெற்றிருப்பாங்க.
ஐயா பேரில பெரிய வர பேரபதி எடுத்தவரே
ஐயா பேரில பெரிய வர பேர பேத்தி எடுத்தவர.
பேரில பெரிய வர பேரபதி எடுத்தவரே.
ஐயா பேரில பெரிய வர பேர பேத்தி எடுத்தவர.
ஐயா வந்த நம்மள வந்தானே வந்த உண்டானே. சூர்யா சதீஷ் ஆதிரன்.
சரித மாறுகின்ற எத்தனையோ ஆறுங்க நினைச்சதுதான் நடந்ததுதான் எத்தனையோ.
ஏய்
இசாந்தி இசாந்தி,
என்னப்பா
ஆனா சத்தியமா சொல்றேன், சம்பளம் கணக்கு
வாங்குங்கய்யா. சத்தியமா?
எத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்னோட ஒன்பது. வண்டியை போட்டு வண்டியை போட்டு
இப்படியே சொல்லி சொல்லி எல்லா பிள்ளையும் வந்தா குத்திக்கிட்டு இருக்கிறான். நம்மளாம் காலைல
காலையில வண்டி போட்டு பார்த்துக்கிடுவோம்.
அண்ணே இருண்ணே. ஏ சதீஷ், வீட்டுல வேலையே இல்ல, இப்படி நாச்சும் தட்டிட்டு போகணும்டா.
நம்மளாம் தூக்கு மாட்டி சாகணும். ஏய் ஏய்
நடந்தார் வாலி காவேரி, நடந்தார் வாலி காவேரி, யானைக்கு சபைகள்
அம்மா வத்தலை வத்தலை ஒரு வத்தலை.
வெத்தலை வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை.
வாங்கி வந்த வத்தையில வாங்கி கூட வத்தால.
ஐயா வாங்கி வந்த வெத்தலை உங்க வாங்கி கூட பத்தல.
ஐயா வத்தால என்னை போக வேணாம், பக்கத்துக்கிட்டு போக வேணாம்.
ஐயா பத்தலை போக வேணாம், பக்கத்துக்கிட்டே நிக்க வேணாம்.
கொஞ்சம் இருக்க வேணாம், கோச்சுக்கிட்டு போக வேணாம்.
ஐயா கொஞ்சம் என்ன வேணாம், கோவச்சுக்கிட்டே போக வேணாம்.
ஐயா இப்படி பாருங்கன்னா இன்னும் சொல்ற கேளுங்க.
ஐயா இது மட்டும் பாருங்க, என்ன சொல்ல கேளுங்க.
ஏண்டி இல்ல தன் மூத்திர கால் நாட்கள் மூத்திர வாட தாங்க முடியல.
டேய், தண்ணி இல்லடா அந்த இடத்துல.
பின்னாடி பைப்பு வாடிக்கு போர் செட்டே கிடக்காங்க.
நான் கேட்டேன், தண்ணி இல்ல காரைக்கால் தருவாருன்னு சொன்னாங்க. அதோட வந்த மட்டும் தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க.
என் பம்பு செட்டு சும்மா தானே இருக்கு.
அங்கதான் பாம்பு செத்து போச்சு.
ஏன் பாம்பு ஏன் சரி
பாம்பு செத்து போச்சு.
அடிக்கிறதா பொம்பு அடிக்கிறத கொண்டு வந்திருக்கிறேன்.
பம்பு அடிக்க.
ஆட்சி சரக்கு.
அம்மா வத்தால என்ன வத்தால என்ன ஒரு வத்தால.
ஐயா வெத்தலை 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 ஒரு வெத்தலை
வாங்கி வந்த வத்தையில வாங்கி கூட வத்தால.
வாங்கி வந்த வெத்தலை வாங்கி ஒரு வெத்தலை வெத்தலை போக பயந்துக்கிட்டு இருக்க வேணாம்.
வத்தால போக வேணாம், பக்கத்துக்கிட்டு போக வேணாம். போக வேணாம், கோச்சுக்கிட்டு இருக்க வேணாம். இது மட்டும் பாருங்கன்னா இன்னும் சொல்ற கேளுங்க.
ஐயா இது பாருங்க என்ன சொல்ற கேளுங்க.
இது மட்டும் பாருங்கன்னா இன்னும் சொல்ற கேளுங்க.
இது பாருங்க என்ன சொல்ற கேளுங்க.
அம்மா உசாருன்னா ஐயா உசாருன்னா ஐயா உசாரு உசாரு.
டுபு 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 டுபு. இந்த பிள்ளை எங்கெல்லாம் நல்லா செய்வேன். வீட்டுக்கு போனவன அவங்க அப்பா திரும்பி படுத்துக்கிறீங்க. என்ன செய்யறது?
நல்ல ஒத்துரண்டா.
ஆனா புள்ளையாட்டே ஒன்பது புள்ளைய
டுபு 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 டுபு.
எட்டு திசை நடுங்க எட்டு வச்சு வாராரு. ஐயா வர வர யாரு? முருகேச பாண்டியனார் பேரு. ஐயா வர வர யாரு? அண்ணே முருகேச பாண்டியனார் பேரு.
ஓஹோய், அப்படி படியா?
எல்லாம் இமயமல்ல எங்க குள்ள
டுபு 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 டுபு.
எல்லாம் இமயமல்ல எங்க குள்ள சாமி மலை. எல்லாம் இமயமல்ல எங்க குள்ள சாமி மலை. எட்டு திசை நடுங்க எட்டி வச்சு வாராரு. எட்டு திசை நடுங்க எட்டி வச்சு வாராரு. வர வர யாரு? அண்ணே முருகேச பாண்டியனார் பேரு. வர வர யாரு? அண்ணே முருகேச பாண்டியனார் பேரு.
ஐயா நல்ல தலைவர் யாரு?
பச்சை புள்ள சிரிப்பிருங்க, பார்வையில நெருப்பிருங்க.
பச்சை புள்ள சிரிப்பிருக்கு, பார்வையில நெருப்பிருக்கு.
போடியா போடியா போடியா.
பகச்சினி வந்து புட்டா, பகச்சினி வந்து புட்டா,
டுபு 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 டுபு.
படையெல்லாம் நடுங்க வைக்கும்.
அப்படி போறியா?
பச்சை புள்ள சிரிப்பு இருக்கும், பார்வையில நெருப்பு இருக்கு. பச்சை புள்ள சிரிப்பு இருக்கும், பார்வையில நெருப்பு இருக்கு. பகச்சினி வந்து புட்டா படையெல்லாம் நடுங்க வைக்கும். பகச்சினி வந்து புட்டா படையெல்லாம் நடுங்க வைக்கும். நல்ல தலைவர் யாரு? அண்ணன் முருகேச பாண்டியன் பேரு. நல்ல தலைவர் யாரு? அண்ணன் முருகேச பாண்டியன் பேரு. தங்கத்துக்கு தங்காமையா எங்க குல சிங்கமையா, தங்கத்துக்கு தங்காமையா எங்க குல சிங்கமையா, எட்டு திசை எங்கும், எட்டு திசை எங்கும் எட்டு வச்சு வர.
டுபு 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 டுபு.